எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவில் மிகப்பெரிய ரிங் ரோட் அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க? இப்போதைக்கு அது தமிழ்நாட்டில் வரப்போகுது, அதுவும் சென்னையை பேஸ் பண்ணி வரப்போகுது. Chennai peripheral ring road project இருக்குல்ல, அதில் ஒரு முக்கியமான கட்டமாக வரப்போகுது. அதுதான் 10 லேன் எக்ஸ்பிரஸ் ஹைவேவாக அவங்க பண்ண போகிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. எப்போதுமே மற்ற சிட்டிஸை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் சென்னையுடைய உள்கட்டமைப்புன்றது ரொம்பவே பிளான்டாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இது சென்னையுடைய உள்கட்டமைப்பில் இன்னொரு அத்தியாயம்னு கூட சொல்லலாம். 132.87 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த சாலை கட்டப்பட இருக்கு. இந்த CPRR சொல்லப்படுற Chennai peripheral ring road அப்படின்றது எண்ணூர் துறைமுகத்திலிருந்து மகாபலிபுரத்தை இணைக்கிற வகையில் தமிழ்நாட்டுடைய ஒரு மிகச்சிறந்த 10 லேன் எக்ஸ்பிரஸ் வேவாக பார்க்கப்படுது. 5 பிரிவுகளை கொண்டதா இந்த கிரீன்ஃபீல்டு எக்ஸ்பிரஸ் வே இருக்க போகுது. இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சென்னையுடைய 4வது ரிங் ரோடாக இது இருக்க போகுது. சிங்கப்பெருமாள் கோவில், ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், தாமரைப்பாக்கம், பெரியபாளையம், புதுவயல், காட்டுப்பள்ளி ஆகிய இடங்களை இது இணைக்கிற வகையில் 12,301 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இது அமைக்கப்படும். இப்போ NHAI உடைய கட்டுமானத்தின் கீழே ஏற்கனவே Chennai Bangalore expressway, Chittoor Thatchur எக்ஸ்பிரஸ்வேன்னு நிறைய இருக்கு. அதுக்கு கீழே இந்த CPRR இணைக்கப்பட இருக்கு. இதோடைய மொத்த மதிப்பிடப்பட்ட செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,301 கோடி ரூபாய். திட்டத்துடைய நீளம் 132.87 கிலோமீட்டர் தோராயமாக சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலாக 10 வழி பாதைகளாக பிளான் பண்ணியிருக்காங்க. மெயினாக 6 லேனும் இருபுறமும் 2 சர்வீஸ் லேன் பிளான் பண்ணியிருக்காங்க. வடிவமைப்பு வேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிக்கு 120 கிலோமீட்டர். இது ஆக்சுவலாக 2025வது வருஷத்துல பயன்பாட்டுக்கு வரும்ன்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அடுத்த வருஷமே வருமான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டாக அது பார்க்கப்படுது. மாமல்லபுரத்திலிருந்து காட்டுப்பள்ளி துறைமுகத்தை இணைக்கிற 10 வழி சென்னை அவுட்டர் சாலையுடைய பணிகள் 2 கட்டமாக நிறைவடைஞ்சு ஜனவரியில போக்குவரத்துக்கு திறக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை விரைந்து முடிக்க எண்ணூர் காமராஜர் துறைமுகம், காட்டுப்பள்ளி அதானி, LNT உள்ளிட்ட தனியார் துறைமுக நிறுவனங்கள் தமிழக அரசை வலியுறுத்தினாங்க. இந்த சாலை பணிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சென்னையில போக்குவரத்து கணிசமாக குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி அந்த பொல்யூஷனும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஆக்சுவலாக காட்டுப்பள்ளி துறைமுகத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த ரோடை பிளான் பண்றாங்க. ஏற்கனவே சென்னையில போக்குவரத்து நெரிசல் அப்படியே கம்மியாக்கிறதுக்காக பல ப்ராஜெக்ட்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு கத்திப்பாரா மணலி இடையே 100 அடி சாலை, இருளியூர் புழலிடையே சென்னை புறவழிச்சாலை, வண்டலூர் மீஞ்சூரிடையே சென்னை புறவழிச்சாலை உட்பட பல முக்கியமான சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் சரக்கு லாரியிலிருந்து எல்லா வாகனமும் இந்த சாலை வழியா போகுது. அதாவது ஆம்னி பேருந்துகள், அரசு பேருந்துகள் எல்லாமே போறதால இங்க அதிகமான போக்குவரத்து நெரிசல் காணப்படுது. இதை குறைக்கிறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் உள்ள வந்திருக்கு. மாமல்லபுரத்திலிருந்து காட்டுப்பள்ளி துறைமுகத்தை இணைக்கிற வகையில தான் இந்த ரோடை பிளான் பண்ணியிருக்காங்க.
இங்கே ரோடு வரதுக்கான முக்கியமான காரணமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி போக்குவரத்து நெரிசல் தான். ஏன்னா லாங் வீக்கெண்ட் இல்லைனா நார்மலான வீக்கெண்ட் இல்லைனா பண்டிகை நாட்கள், இந்த இடங்கள்ல இங்கே மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் காணப்படுது. அதை குறைக்கிறதுக்காக மட்டுமே இந்த ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்துக்கு பார்டர் ரோடு அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டிருக்கு. 196 அடி அகலத்தில் சாலை அமைக்கப்பட பிளான் பண்றாங்க. ஸோ மாமல்லபுரத்திலிருந்து காட்டுப்பள்ளி துறைமுகம் வரைக்கும் 132 கிலோமீட்டருக்கு 2 கட்டங்களா சாலை அமைக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. JICAன்னு சொல்லப்படுற ஜப்பான் சர்வதேச கூட்டுறவு முகமை மூலமா தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு கழகத்துக்கு 2673 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த வேலைகள்லாம் அங்கே தீவிரமாக போயிட்டு இருக்கு. இதோடைய டார்கெட் பார்த்தீங்கன்னா 2025ன்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாக அதுக்கான வேலைகள் நடக்கும். இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா 132 கிலோமீட்டர் தூரத்துக்கு எங்கேயுமே ரிங் ரோடு அமைக்கப்படவே இல்லை. ஒருவேளை இது செயல்படுத்திட்டாங்கன்னா இந்தியாவில் முதல் தடவையாக லாங்கஸ்ட் அவுட்டர் ரிங் ரோடு அப்படின்ற பெருமை சென்னைக்கே வந்து சேரும். ஸோ இது சீக்கிரமாகவே செயல்படுத்துவாங்க, நடைமுறைக்கு வரும் அப்படின்னு நாமளும் நம்புவோம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.